France, Luxembourg, Moldova, Monaco, Andorra மற்றும் பெல்ஜியம் ஆகிய நாடுகள் ஐநா பொதுச்சபையின் எண்பதாவது அமர்வில் ஒரு பாலஸ்தீனிய அரசை முழுமையாக அங்கீகரித்துள்ளன. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியேற்ற விரிவாக்கத்தோடு இஸ்ரேல் முன்னேறிச் சென்று காசாவில் அதன் இனப்படுகொலையை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் போர்த்துகல் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்திற்கான தனது அங்கீகாரத்தை அறிவித்தன. பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரிப்பதற்கான இங்கிலாந்தின் முடிவு பாலஸ்தீனத்தின் பிரிட்டிஷ் ஆணையில் இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட எழுபத்தேழு ஆண்டுகளுக்கு பின்னர் வெளியிடப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் வளர்ந்து வரும் மோதலை அமைதி மற்றும் இரு மாநில தீர்வுக்கான சாத்தியக்கூறுகளை உயிரோடு வைத்திருக்க நாங்கள் செயல்படுகிறோம் என்று பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். நீண்ட காலமாக இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளிகளாக கருதப்படும் முக்கிய மேற்கத்தைய சக்திகளின் இந்த அறிவிப்புகள் இஸ்ரேல் கண்டுள்ள சர்வதேச தனிமைப்படுத்தலை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. தற்போது சர்வதேச சமூகத்தின் எண்பத்தோரு சதவீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நூற்று தொன்னூற்று மூன்று ஐநா உறுப்பு நாடுகளில் நூற்று ஐம்பத்தேழு நாடுகள் பாலஸ்தீனத்தை ஒரு இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரித்துள்ளன. கூடுதலாக இது கத்தோலிக்க திருச்சபையின் ஆளும் குழுவான ஹோலி சி மற்றும் ஐநா உறுப்பினர் அல்லாத பார்வையாளர் அந்தஸ்தை கொண்ட வத்திக்கான் நகரத்தாலும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது அதன் உலகளாவிய நிலைப்பாட்டை வலுப்படுத்துகிறது, இஸ்ரேலிய அதிகாரிகளை தங்கள் ஆக்கிரமிப்புக்கு பொறுப்பேற்க வைக்கும் திறனை அதிகரிக்கிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியத்தில் இஸ்ரேலிய கொள்கையில் அங்கீகாரம் உடனடி தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்றாலும் இது பாலஸ்தீனிய மாநிலத்திற்கான சர்வதேச ஆதரவின் எழுச்சியை பிரதிபலிக்கிறது. பாலஸ்தீனத்தை பிரித்தானியா அங்கீகரித்தமைக்கு பதிலளித்த இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, பாலஸ்தீன அரசு ஒருபோதும் உருவாகாது என்று கூறியுள்ளார்.